simma rasi அன்பர்களே, இந்த வருடமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய மேஷ லக்னத்தில் பிறந்து அமிர்த யோகத்தில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் இந்த அமைவுகள் உருவாகுது. இந்த வருடம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் முதலாம், இந்த வருடத்தில் முதல் பெயர்ச்சியே குரு பகவான் தான். அப்போ அவர் மே மாதம் 15ஆம் தேதியும் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, ஆல்ரெடி சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு. அப்போ உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும். வருடம் பிறப்பு நமக்கு பாசிட்டிவா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும், நானே உங்களுக்கு என்ன சொல்றேன்னா பாசிட்டிவா தான் இருக்கும்னு சொல்றேன். பட் இருந்தாலும் ஒரு புறம் அஷ்டம சனி இருக்கு, இதனால ஏதாவது பிரச்சனை இருக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். அது எல்லாத்துக்குமே விளக்கமா நான் சில விவரங்கள் உங்களுக்கு சொல்றேன். அதற்கு சில விளக்கங்கள் மட்டுமல்லாம சில வழிகளையும் சொல்றேன். அதன்படி நீங்க உங்களுடைய லைஃபை மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், மத்தவங்களோட நலனை கருதி வாழக்கூடிய simma rasi அன்பர்களுக்கு, ஏன்னா சிம்ம ராசினாலே நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானினுடைய ராசியில் பிறந்தவங்க நீங்க. அப்ப மத்தவங்களுக்கு வழிகாட்டணும், மத்தவங்களுக்கு வெளிச்சத்தை உருவாக்கணும், மத்தவங்களுக்கு எப்பவுமே பலமா இருக்கணும், ஊன்றுகோலா இருக்கணும், பக்க பலமா நம்ம நிக்கணும். தன் குடும்பத்தை சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, தன் நட்பு சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுடைய அரவணைப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆரம்பத்திலிருந்து இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்தே குடும்பத்துக்காக உழைக்கிறது, கூட பிறந்தவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யறதும், தன்னை சார்ந்தவங்களுக்காக ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுத்து தன் பணியை விட்டுட்டு மற்றவங்க வேலை பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் செய்வீங்க. அப்படி நிறைய விஷயங்களை மற்றவங்களை சார்ந்தே வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வெகு தொலைவு கடந்து வந்து உங்களுக்குன்ற ஒரு குடும்பம் உருவாகி இன்னைக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு நல்ல இலக்கை அடையணுன்ற நேரத்துல நடந்த சரிவுகளை சந்திச்சதுக்கு அப்புறம் நீங்க நன்மைகளை செய்த எல்லாருமே யாராவது ஒருத்தர் நமக்கு இந்த நேரத்துல ஒத்துழைப்பு பண்ணுவாங்களா கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையால நீங்க திரும்பி பார்க்கும்போது அங்க யாருமே உங்களுக்கு அருகாமையில் இல்லைன்றத ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் இதை தான் சந்திச்சீங்க. இதனால நிறைய மன உளைச்சலை அடைஞ்சீங்க. நம்புனீங்க, நம்பலாம், தப்பில்லை. ஆனா நீங்க நம்பிட்டீங்கன்னா அது அவ்வளவுதான். அவ்வளவு அவங்கள நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுவீங்க. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை வைப்பீங்க, உண்மையை நம்புவீங்க, உண்மையோட உண்மையான அன்போட இருப்பீங்க. தன் வாழ்க்கையில தன்னை சார்ந்தவங்களுக்காக எதையும் செய்வீங்க. இப்படி இருந்து நம்பி இன்னைக்கு சில ஏமாற்றங்களை கடந்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கெல்லாமே ஆளாகி இதனால உங்க குடும்பமும் சரி உங்களை சார்ந்தவங்களும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. ஒண்ணு மட்டும் இங்க உண்மை, என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும், என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நல்லதை நினைச்சுதான் வாழ்ந்திருக்கீங்க, நல்லதையே விதைச்சும் இருக்கீங்க. அது வரக்கூடிய இந்த வருடத்தில் உங்களுக்கு அறுவடை காலமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. அஷ்டமச்சனி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நீங்க நம்பி சில ஏமாற்றங்களை சந்திச்சு வந்த உங்களுக்கு, ஏன் இதை சொல்றேன்னா, கண்டக சனியில் அதுதான் நடந்தது. அந்த கண்டக சனியினால உங்களுக்கு சார்ந்தவங்களை நீங்க இழந்தீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, உங்களோட இருக்கிறவங்க உங்க விரல் உங்க கண்ணை குத்துன மாதிரி உங்களுடைய உண்மை, நேர்மை, நாணய நம்பிக்கையவே விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. உங்களுடைய நட்புக்கும் சரி, உங்களுடைய நியாய தர்மத்திற்கு சம்பந்தப்பட்ட இன்னைக்கு வரைக்கும் நாணயமா வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு பங்கம் வந்துருமோன்ற அளவுக்கு சில குழப்பங்களை கடந்து வந்துட்டீங்க. பட் இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குறீங்க. அதற்கு காரணம் ஒரு சில கிரக பயிற்சிகளும் ஒரு சில விஷயங்களும். அப்போ இந்த கிரக பயிற்சிகளில் குறிப்பா சொல்லணும்னா நெகட்டிவா நீங்க சிந்திக்கக்கூடியது சனி பெயர்ச்சி தான். இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இது வருடம் முழுவதும் வரப்போகுது. அஷ்டம சனி என்ன நடக்க போகுது தெரியல ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கவலைகள் வேண்டாம். உங்கள் லக்னம், உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தில் இந்த சனி பகவான் அந்த ஜாதகத்தில் சுபரா பாவரா? ஒருவேளை ஒரு சுபரா இருந்துட்டால் பயப்பட வேண்டாம். பெருசா உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்க வாய்ப்பே இல்லை. நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு ஒண்ணு, சனிக்கிழமையானா சனி பகவான வழிபடுங்க. எள்ளெண்ணெயில தீபம் ஏத்தி மனசார கும்பிடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அசைவத்தை சாப்பிடாம அன்றைய நாள் சைவ சாப்பாடையே சாப்பிட்டு தெய்வத்துக்காக அந்த நாளை ஒதுக்கி மேக்சிமம் எந்தவித ஒரு கெட்ட காரியங்களுக்கும் பெரிய காரியங்களுக்கும் தீட்டு சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கும் அன்னைக்கு அவாய்ட் பண்ணிக்கிங்க முடிஞ்ச வரைக்கும். இதை செய்தாலே ஆட்டோமேட்டிக்காவே உங்க லைஃப்ல ஓரளவுக்கு இந்த நெகட்டிவ் டோட்டலா டிராப் ஆயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வருடத்தில இந்த சனி பகவான் ஒரு புறம் இப்படி இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சிகள் 18ஆம் தேதி வருது.
ராகு கேது எப்படி உங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து ஜென்மத்துக்கு வந்துருவாரு, ராகு 7ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போ இது ஒரு விதத்துல உங்களுக்கு அமிர்த ராகுவா நிற்கக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. அப்படி சனி பகவான் வீட்டுல ராகு நிக்கிறதுனால 100% அவர் உங்களுக்கு ஓரளவுக்கு மேன்மைகள் அளிப்பார். பட் இருந்தாலும் மற்றவர்களை முழுசா நம்பி ஒரு சில விஷயங்கள் இறங்குறதும் சரி, மாய பிம்பம் மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள், ஏன்னா இந்த ஆன்லைன் இந்த பணம் போட்டாலும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இதுல இவ்வளவு போட்டா இவ்வளவு வரும் அப்படின்ட்டு கண்ணுக்கு தெரியாத ஆதாரபூர்வமான சில விஷயங்கள், ஆதாரம் இல்லாத சில விஷயங்கள்ல நம்பி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, வண்டி வாகனங்களில் வேகமா செல்வது, இது எல்லாத்தையும் சற்று தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த நெகட்டிவ் நீங்கிடும். அடுத்தது இந்த ராகு ஏழில் இருக்கிறதுனால சடனா தூக்கி விட்டுருவார். அந்த பவர் அவருக்கு எப்பவுமே இயற்கையாகவே உண்டு. இதுல குறிப்பா சொல்லணும்னா கேது லக்னத்துல உங்களுடைய ராசியில நிற்கிறார். அப்ப ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் ஞானகாரகன், நிறைய உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பாரு. நிறைய தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் சார்ந்த வழிபாடுகள், அதே போல பொது நலன் கருதி சில விஷயங்களில் நீங்க ஈடுபட்டு பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்குவீங்க. மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது ஓரளவுக்கு உங்களுக்கு பக்கபலமா நிற்கக்கூடிய நிலைகள் இருக்கு. இதுல குறிப்பா உங்களுக்கு ஹைலைட்டே குரு பெயர்ச்சி தான். நான் மீண்டும் சொல்றேன், கவலையே வேண்டாம். வருஷம் முழுசும் குரு பகவான் அதே இடத்துல இருக்க போறாரு. பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்க போறார். உங்களுடைய லாபஸ்தானத்துல இருக்க போறார் குரு பகவான். அப்போ 100% தொழிலில் நீங்கப்பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் சரிவுகளும் மன உளைச்சல்களுக்கும் பதிலடி கொடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா உருவாக்க போறீங்க. டாப் லெவல்ல நின்னு ஜெயிக்க போறீங்க. அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில வேலை, அதாவது பயபக்தியோட இறங்கி உங்களுடைய வாழ்க்கையில கடவுளா நினைச்சு நீங்க எந்த லெவலுக்கு உண்மையா உழைச்சி நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தீங்களோ அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் மற்றவங்க உங்களை நம்பி, நீங்க நம்பி யாரை நம்பி இறங்குனீங்களோ, யாரோட நீங்க நெருங்கி இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு சூழ்ச்சிகளால உங்களுடைய பேர், உங்களுடைய புகழ் எல்லாத்தையும் கெடக்கூடிய சூழல்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் நடந்தது. அந்த பாதிப்புகளை விட்டு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வேலையில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான இடத்துல உட்காருவீங்க. கண்டிப்பா சொல்றேன் சிம்மராசி அன்பர்களே, நீங்க அரசு உத்தியோகத்துல இருக்கிறீங்கன்னா இந்த வருஷத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்கு. முயற்சி எடுங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்க டாப் லெவல்ல சாதிக்க போறீங்க. புது முயற்சிகள் கை கொடுக்க போகுது. அதனால பெரிய லெவல்ல ஒரு மேன்மை அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா கார்பரேட் சம்பந்தப்பட்ட தொழில், ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் கிடைக்கும். இருக்கிற இடத்துல இருந்து அடுத்து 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 நல்ல ஒரு வளர்ச்சி, உயர்வான ஒரு நிலை கிடைக்க போகுது. டெம்பரவரியா அந்த தொழில் இருந்தாலும் பர்மனன்ட் ஆயிடுவீங்க. ஆக simma rasi அன்பர்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கம்பல்சரி நீங்க இடமாற்றங்கள் உங்களுக்கு சிலருக்கு ஆல்ரெடி உண்டாயிருக்கும், சிலருக்கு உருவாக போகுது. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம இறங்கி செய்யுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். வெளிநாட்டில் நின்று டாப் லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைகிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டுல தான் இருக்கிறேங்க. நிறைய கஷ்டத்தை சந்திச்சு இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ரிலீஃப் கிடைக்குமா? மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பனா? சக்சஸ்ஃபுல் அடைய முடியுமா? என் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுமா? எனக்கு பிடிச்சவங்க, நான் நம்பி இருந்தவங்க இன்னைக்கு பெரிய சிக்கலுக்கு ஆளாகி ஒரு பெரிய லெவல்ல ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல ஒரு இடைவெளி உருவாயிடுச்சு. மீண்டும் இது எனக்கு எல்லாமே கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. கவலையே வேண்டாம். ரிலாக்ஸா இறங்கி தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. குரு பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க. டைரக்டா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல விழுது. எங்க தனுசில் விழப்போகுது. அப்போ தனுசில் விழக்கூடிய குரு பார்வையால உங்களுடைய சூரிய பகவானுக்கு ஐந்தாம் வீடு தான். அப்ப ஐந்துன்றது உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அதிர்ஷ்டங்களுக்கு சார்ந்த இடம், பிளஸ் புத்திர பாக்கியத்துக்கு சார்ந்த இடமும் அதுதான். அப்போ இதை டார்கெட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கும். அதே போல உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களோட வந்து சேருவாங்க. பிடிச்ச லைஃப்பை நீங்க அமைப்பீங்க. அடுத்தது லைஃப் மட்டுமல்ல, திருமண முயற்சி. ஏன்னா இந்த குரு பார்வை ஏழாம் இடத்துலையும் விடுது. அப்ப ஏழாம் வீட்டில விழக்கூடிய குரு பார்வையில திருமணம் சக்சஸ் அடைய போகுது. ஏன்னா நீங்க எவ்வளவோ முயற்சி எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சியால அந்த திருமணம் இதுதான் பொண்ணு தான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு ஆகி டைவர்ட் ஆகி வெளியில வந்திருப்பீங்க. பெரிய லெவல்ல என்ன நடந்ததுன்னே தெரியல, அவமானத்துக்கு ஆளானதுதான் மிச்சம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்கள். அப்போ இந்த பார்வையால திருமணம் நடக்க போகுது. நான் முதல்லயே சொன்ன ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை விழுறதுனால புத்திர பாக்கியமும் கிடைக்க போகுது. வம்ச விருத்தி, குடும்ப வளர்ச்சி. அப்போ ஏழாம் பாவம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதாவது பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிஞ்சவங்க ஒன்றிணைவி, மொத்தத்துல குடும்பத்துல நிம்மதி சந்தோஷங்கள் பெருகக்கூடிய ஒரு காலம். குறிப்பா simma rasi அன்பர்கள் ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகுது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா வாழ்க்கையில குடும்பத்திற்கு தேவையான சுபகாரியங்களுக்கு உண்டான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்ய போறீங்க. நீங்க உங்களுக்குரிய ஒரு ரீஎன்ட்ரியை கொடுக்க போறீங்க. உங்களை யார் யாரெல்லாம் ஏளனமா பார்த்தாங்களோ, உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிரில் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு களமா இந்த வருடம் இருக்க போகுது.